வணங்கா நீங்க கதை எழுதுறீங்க. முதல்ல Suriya அவர்கள் நடிக்க வேண்டியது இருந்துச்சு, அதுக்கப்புறம் அருண் விஜய் நடிக்கிறாரு. இப்போ Suriya சார் படத்தை விட்டு அவர் விலகின பிறகு அருண் விஜய் அவருக்காக நிறைய கதைகள்ல மாற்றம் பண்ணப்பட்டதா, இல்லைன்னா அதே கதை தான் ஹீரோ அவருக்கு பதிலாக இவர், இது மட்டும் தான் நடந்துச்சு?
அதே தான். அதுக்கு முன்னாடி இன்னொன்று, Suriya விலகின பிறகு இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமா பேசி முடிவெடுத்து வேறு படம் பண்ணிக்கலாம்.
ம் சரி. ஓ
ஏன்னா லைவ் லொக்கேஷனில் ஒன்றை வச்சு படம் பண்ண முடியல, இந்த அவ்வளோ க்ரௌடு கூடுது, அதுவும் டூரிஸ்ட் ஸ்பாட் வேறு அப்படின்னு சொல்லி பேசி முடிவெடுத்தது.
சரி,
அவர் விலகிட்டார், நான் விலகிட்டேன், அப்படியெல்லாம் கிடையாது.
ஓகே ஓகே. சுமூகமா எடுத்த முடிவு அது.
இப்போவும் அந்த உறவு இருந்துக்கிட்டு தான் இருக்குது ரெண்டு பேரும். நான் ஏதாவது பர்சனலாக மிஸ்டேக் பண்ணேன்னா கூட அதை உரிமையாக கண்டிக்கக்கூடிய அதை கண்டிக்கக்கூடிய உரிமையை நான் Suriyaவுக்கு ரொம்ப அதிகமாகவே கொடுத்துருக்கேன்.
நீங்க அவரோட வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? நந்தால பார்த்த Suriya இப்ப இருக்க Suriya, நீங்க சொல்ற மாதிரி வெளியில வச்சா அவரோட ஷூட்டிங் எடுக்க முடியலப்பா. அந்த ஒரு வளர்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது Suriyaவோட உழைப்பு. ஒரு ஒரு படத்துக்குமே தன்னோட முதல் படம் மாதிரியே வேலை பார்க்குற அந்த ஒரு ஒரு படத்தையும் தன்னோட முதல் படமாக தான் Suriya பார்க்குறாரு. ஒன்று ஒன்று கான்சியஸாக இதை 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 பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணி பார்த்துட்டு அப்படி அப்படி பயணிக்கிறதுனால தான் இந்த வளர்ச்சி இவ்வளோ தூரம் வந்திருக்கு.
அவனிவன்ல ஆர்யா அவர்களோட இன்ட்ரோடக்ஷன்ல ஒரு டைலாக் வச்சிருக்கீங்க, கும்பிடுறேன் சாமியோ உனக்கு கும்பிட்றேன் இல்ல, மத்தவங்க பார்த்துட்டு என்ன கும்பிடணும்னு சொல்றாங்க, கும்பிடுறேன் சாமி இது வணங்கான். அங்கிருந்து ஏதோ ஒரு வகையில அதுக்கான ஒரு ஆரம்ப சுழி அங்க ஆரம்பிச்சதா? இல்ல உங்களுக்கு அது யாருக்குமே நான் அந்த தலை வணங்க மாட்டேன் அதான்டா Bala?
அது அந்த கதாபாத்திரம் தலை வணங்காது, உண்மைக்கு மட்டுமே தான் தலை வணங்கும். சில சமயங்களில் உண்மையை சொல்கிற அந்த கேரக்டரு ஒரு இப்போ சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு ஒரு ரகசியம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அது வெளியே தெரிஞ்சால் 4 பேருக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவனை என்ன பண்ணாலும் உண்மையை சொல்ல மாட்டான் அந்த கேரக்டர். அதனால வணங்க மாட்டான். அவனை ஜெயிலில் போட்டாலும் எதில் போட்டாலும் என்னத்தை வணங்க மாட்டான். அதனால தான் அந்த வணங்கான்ற டைட்டில் வச்சு
குறிப்பா வணங்கனோட போஸ்டர் பத்தி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு கையில பெரியார், இன்னொரு கையில விநாயகர். நிஜம் மற்ற எந்த டேரக்டருக்கும் அதுவும் இப்ப இருக்க சூழல்ல இதை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரா விடுற தைரியம் இருக்குமான்னு தெரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க? யாராச்சும் சொல்லியிருப்பாங்களா சார், ஏன் சார் எடுத்த உடனே ஏதாச்சும் கான்ட்ரவர்சி உண்டாக்கிடுவாங்க, படத்தை ஏதாச்சும் நிறுத்திடுவாங்க சார், அது மாதிரி பயம் காட்டினாங்களா?
அது காட்டினாங்க, எதிர்ப்பு வந்தது.
ஆமா.
பட் எனக்கு அது தேவை. அந்த படத்துக்கு, அந்த கதைக்கு, அந்த கிளைமேக்ஸுக்கு அது ஒரு குறியீடு.
ம்.
அந்த குறியீடு எனக்கு தேவை, அதனால வச்சேன். மற்றவங்க சொல்லுவாங்க படத்தை கான்ட்ரவர்சியாக பேசுவாங்கன்றதுக்காகலாம் நான் அதை பற்றி நான் எப்போவுமே யோசிக்கிறது இல்லை.
சேது 25 வருஷத்தை அப்படி கொண்டாடுறாங்க. சேதுவோட கதை எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்துல அந்த படத்துக்கு என்னாச்சு, எவ்வளோ ப்ரெஷ் ஷோ போட்டீங்க, அதுக்கப்புறம் இது நிறைய தடைகளை தாண்டி தான் அந்த படம் வந்துச்சு, அதுக்கப்புறம் அதோட வெற்றி எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்க திரும்பி பார்த்தா எப்படி இருக்கு சார் அந்த முதல் படத்தோட ஒரு வெற்றி? அந்த டைம்ல எவ்வளவு ரொம்ப
திரும்பி அந்த படத்தை பார்க்கவே மாட்டேன் நான்.
கடைசி எப்ப பாத்தீங்க சேது?
அப்போ பார்த்தது
25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது தான்.
தான். அதுக்கப்புறம் பார்த்தேன்னா இப்போ நான் பார்த்து டிவியில் போட்டாங்கன்னா கூட டக்குன்னு சேனல் மாற்றிடுவேன்.
எதனால
ஏன்னா அதில் இருக்கிற குறைகள் எனக்கு திரும்ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால் அதை தவிர்த்துடுறேன்.
நீங்க விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படம், நான் அதுல எந்த குறையும் இல்லை, நான் தைரியமா பார்ப்பேன் என் படத்தைனா என்ன படம்?
அப்படி சொல்ல முடியாது. எல்லா படத்துலேயும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஒரு 10%, குறைந்தபட்சம் 10% குறைகள் இருக்கத்தான் செய்யும். முழுமையான ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஃபிலிம் நான் எடுத்துட்டேன்றது நான் மட்டும் இல்லை, யாருமே சொல்ல முடியாது.